Hi friends, welcome to Gomu's Lifestyle. தேங்காவை யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டுன்னு தேங்காய் சிரட்டையை தூக்கி தூர போட்டுருவோம். இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேங்காய் சிரட்டையை தூக்கி தூர போடவே மாட்டீங்க. இதில் இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. 4 கரண்டி இட்லி மாவு எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 கேரட் துருவி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை, அரை ஸ்பூன் ஜீரகமும் எடுத்துருக்கிறேன். இதை மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மாவில் உப்பு போடலை அப்படின்னா மாவில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவை பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை. 2 சிரட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சிரட்டைன்னு சொல்லுவாங்க, சில பேர் கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க. அதோட நாரெல்லாம் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 சிரட்டையிலுமே கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். வேஸ்ட்டுன்னு தூக்கி தூர போடக்கூடிய இந்த கொட்டாங்குச்சியில் இட்லி அவிக்க போகிறோம். இட்லி ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக தான் ஆயில் அப்ளை பண்ணுறோம். கேரட்டு, ஜீரகம், மல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இட்லி மாவை இந்த சிரட்டையில் ஊற்றி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி இட்லி பாத்திரம் வச்சுருக்கிறேன். நல்லா தண்ணி கொதித்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிரட்டையில் இருக்கிற மாவை இட்லி தட்டுக்கு மேலே எடுத்து வைக்கணும். கொட்டாங்குச்சியில் இட்லி அவிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா மணமாகவும் வாசனையாகவும் இருக்கும். கொட்டாங்குச்சியில் இட்லி அவிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக ஜீரணம் ஆயிரும். ஏன்னா அந்த கொட்டாங்குச்சியில் ஜீரண சக்தி அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த காலத்துலலாம் கொட்டாங்குச்சியில் இட்லி அவிச்சு சாப்பிட்ருக்குறாங்க. மூடி போட்டு இதை ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் ஆயிருச்சுது, நல்லா வெந்துருச்சுது. இப்போ எடுத்துட்டு ஆறுனதுக்கு அப்புறம் சிரட்டையிலிருந்து இட்லியை வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிரட்டையில் இட்லியை வச்சு சாப்பிடும்போது அது நல்லா வாசனையாகவும் மணமாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும், நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால. இட்லியும் பாருங்கள், நல்லா பந்து மாதிரி பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. சிரட்டையிலேருந்து இட்லியை வெளியே எடுக்காமல் அதுலேயே சாம்பாரோ சட்னியோ ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இட்லியும் நல்ல பெரிய இட்லியாக இருக்கும். ஒரு இட்லி சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்சிரும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி இட்லியை வச்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் இட்லியை வைப்பீங்க. அரிசிலாம் அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். கொஞ்ச நாள் ஆனாலே அதில் வண்டு புழுவெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். டெய்லி சமைக்கிறதுக்கு அரிசி எடுப்போம். இதுக்காக கிண்ணம் கிளாஸு வச்சு அளந்து எடுப்போம். ஒவ்வொரு வாட்டியும் அந்த மாதிரி அளக்கும்போது அளக்கிற பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி இருந்தால் கூட அரிசியில் சீக்கிரமாக வண்டு புழுவெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஒரு சிரட்டையை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு அரிசி பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து ஒரு பவுலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை அரிசிகளே நம்ம போட்டு வைக்கிறதுனால அரிசியில் கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட இந்த சிரட்டை வந்து அதெல்லாம் உறிஞ்சிக்கும். அதனால் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. சிரட்டையை ஒரு பவுலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டு புழு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, பாத்திரம் லிக்விடெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். இனிமேல் அந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் யூஸ் பண்ணாதங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதும். கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை சேர்த்துட்டு அது கூடவே தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இந்த கொட்டாங்குச்சி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதே கொட்டாங்குச்சியை கிச்சன் சிங்கு பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா சாப்பிட்டுட்டு வரக்கூடிய அந்த கழிவெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். இனிமேல் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும்னு தேவையே இல்லை. கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தாலே போதும். இந்த மழை டைமில் அடிக்கடி சளி பிடிக்கும். அதேமாதிரி தும்மலும் கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கி தூரப்படக்கூடிய கொட்டாங்குச்சி தான் எடுத்திருக்கிறேன். இதில் வேஸ்ட்டுன்னு போடக்கூடிய பூண்டோட தோல் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நெருப்பை பற்ற வச்சுக்கலாம். நமக்கு வந்து நெருப்பு வந்து கபகபான்னு எரியக்கூடாது. அதில் இருந்து புகை மட்டும்தான் வரணும். ரொம்ப வந்து தீ பிடிக்கணும்னு தேவையில்லை. புகை மட்டும் வந்தால் போதும். இந்த புகையை நீங்கள் சுவாசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டினியூஸாக இருக்கக்கூடிய தும்மல் சரியாயிரும். அதே மாதிரி ஜலதோஷம் பிடிச்சிருக்குது, மூக்கெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னாலும் இந்த புகையை சுவாசிக்கும் போது உடனே குணமாயிரும். அந்த காலத்துலலாம் ஜலதோஷம் பிடிச்சது அப்படின்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. உங்களுக்கு சளி பிடிச்சதுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ பவர் போகும்னே சொல்ல முடியாது. நைட்டு டைம்லாம் பவர் போயிருச்சுது அப்படின்னா மெழுகுவர்த்தியை பொருத்தி அப்படியே டைல்ஸ்லலாம் வைப்போம். அது அப்படியே உருகி நம்மளுக்கு டைல்ஸ்லலாம் மெழுகாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் பொருத்தி வச்சிங்க அப்படின்னா அப்படியே உருகி கொட்டாங்குச்சியிலே இருந்துக்கும். அடுத்தால புட்டு செய்ய போகிறோம். அதுவும் நம்ம சிரட்டையில் செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் மனமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு கடாயில் சேர்த்து லைட்டாக கலர் மாறி நல்லா வாசனை வரும் உளுந்துலேருந்து. அந்த அளவுக்கு உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் பேக் பெயின் இருக்கிறவங்க உளுந்தை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் பெயின் வரவே வராது. அதே மாதிரி வயசுக்கு வந்த குழந்தைங்களுக்கு உளுந்து வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி புட்டா வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. ஒரு கிளாஸ் உளுந்துக்கு 3/4 கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து புழுங்கரிசினாலும் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையுமே நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உளுந்தில் புட்டு வச்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அதுவும் கருப்பு உளுந்தில் செஞ்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. மாவை நான் ஒரு பிளேட்டுக்கு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவையும் உப்பையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை தண்ணி எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. மாவை பிடிச்சிட்டு விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி உருந்து போகணும். இதுதான் கரெக்டான பக்குவம். கொஞ்சம் அதிக குவாலிட்டியில் உளுந்தும் அரிசியும் வறுத்து பவுட்ரு பண்ணி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது எடுத்து புட்டு அவிச்சிக்கலாம். அடிக்கடி இந்த மாதிரி வறுத்து பவுட்ரு பண்ணணும்னு தேவையில்லை. புட்டு மாவு ரெடி ஆயிருச்சு. இது ஒரு பவுலில் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னொரு கிண்ணத்தில் நாட்டு சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் சிரட்டை எடுத்திருக்கேன். அதிலோட நாரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு லேயராக கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் உளுந்தும் அரிசியும் வறுத்து வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை நல்லா தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே தேங்காய் துருவல் வச்சு புட்டு அவிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுப்பான் பண்ணி இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இட்லி தட்டை வச்சு அதுக்கு மேலே சிரட்டையில் எடுத்து வச்சிருக்கிற புட்டு மாவை சேர்த்து இதை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும் தேவையில்லை. நம்ம அரிசியும் உளுந்தையும் நல்லா வறுத்து தான் சேர்த்துருக்கோம். அதனால் 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதை பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிருச்சுது, புட்டும் ரெடி ஆயிருச்சுது. இப்போ வெளியில் எடுத்துடலாம். இது அப்படியே சிரட்டையோட ஒரு ஸ்பூன் வச்சு அள்ளி சாப்பிடும் போது வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் கூட தட்டிட்டு சாப்பிடலாம். ஆனால் இந்த சிரட்டையோட சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். புட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்களும் இந்த மாதிரி சிரட்டையில் புட்டை வச்சு கொடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் அவங்க இந்த மாதிரி தான் புட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வாசனையாகவும் இருக்கும். அந்த காலத்துலலாம் தாத்தா பாட்டியெல்லாம் இந்த மாதிரி சிரட்டையில் தான் புட்டெல்லாம் வச்சு சாப்பிட்ருக்குறாங்க. இப்போம்லாம் மறந்து போயிட்டோம். நீங்களும் சிரட்டையில் புட்டை வச்சுட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்கன்னா பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் வச்சு கொடுப்போம். இனிமேல் அந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சு கொடுக்காம இந்த மாதிரி சிரட்டையில் போட்டு ஸ்நாக்ஸை கொடுத்து பாருங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சிரட்டையில் கொடுக்கும்போது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. சிரட்டையில் டீ காஃபிலாம் ஊற்றி குடித்தோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். நான்லாம் இப்பவும் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவி முடித்த உடனே அதே சிரட்டையில் நான் டீ காஃபிலாம் ஊற்றி இப்போவும் நான் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த மாதிரி யாரும் குடிக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கிராமத்துலலாம் இப்போவுமே சிரட்டையில் டீ காஃபிலாம் குடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் தேங்காவை யூஸ் பண்ணிட்டு கொட்டாங்குச்சியை தூக்கி தூரம் போட மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.